எந்த ராசிக்காரர்கள் திருப்பதி அடிக்கடி சென்றால் அதிர்ஷ்டம் அடிக்கும்? திருமலையின் பவர் என்ன? குறிப்பிட்ட ஒன்பது லக்னங்கள் கொண்ட ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி சென்றால் அவர்களுக்கு ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டமும் யோகமும் காத்து கொண்டிருக்கிறது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. எப்பொழுதெல்லாம் போகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு லக்கி பிரைஸ் தான். திருப்பதிக்கு சென்றால் திருப்பம் ஏற்படும் என்பது முன்னோர்களுடைய கருத்து. பொதுவாக கலியுலக தெய்வமாக காட்சியளிக்கும் திருப்பதி சந்திரனின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் மலைப்பகுதியாகும். இதனால்தான் திருப்பதிக்கு செல்வம் கொட்டிக்கொண்டே இருக்கிறது. தேவஸ்தானத்துக்கே தெரியாமல் பெருமாளின் சொத்து மதிப்பு ஏராளமாக இருக்கும் என்கிறார்கள். திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பம் என சொல்வார்கள். ஏனென்றால் திருப்பதி மண்ணில் கால் எடுத்து வைத்தால் எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண முடியும் என்கிறார்கள். பிரபஞ்ச சக்தி நேரடியாக மலையில் ஈர்க்கப்படுவதால் பக்தர்களுக்கு பாசிட்டிவ் எண்ணங்கள் வருகிறது. மன உளைச்சலும் நீங்குகிறது. திருப்பதி சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது புத்துணர்ச்சியுடன் திரும்புகிறார்கள். திருப்பதி மலைக்கு நடந்தே சென்றால் மிகவும் நல்லது. குறிப்பாக திங்கட்கிழமை அன்று திருப்பதியில் தங்கினால் அதிக பலன் கிடைக்கும் என்கிறார்கள். இந்த மலையில் ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் இருந்தால் முழு பலன் கிடைக்கும். பெருமாளை தரிசிக்க கூண்டில் வரிசையில் காத்து கொண்டிருக்கும் பொழுது பெருமாளை நினைத்து தியானம் செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு ஊர்க்கதை பேசுவது, உறவு கதை பேசுவது என்பது கூடாது. இங்கு போய் அமைதியாக இறைவனை எண்ணி தியானம் செய்தால் புண்ணியம் நூறு சதவீதம் கிடைக்கும். இனி திருப்பதிக்கு சென்றால் கூண்டில் அடைத்து விட்டார்கள் என தேவஸ்தான நிர்வாகத்தையும் மனதிற்குள் கூட திட்டாதீர்கள். அதுவும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சிகம், மகரம், மீனம் என லக்னம் கொண்ட ராசிக்காரர்கள் திருப்பதி எப்பொழுது வேண்டுமானாலும் சென்று தரிசிக்கலாம். முடிந்தால் அங்கே வீடு எடுத்து கூட நீங்கள் தங்கிக் கொள்ளலாம். இவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் திருப்பதி செல்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் நிச்சயம் அவர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் காத்து கொண்டிருக்கிறது. பண கஷ்டம் இருந்தால் திருப்பதியில் திங்கட்கிழமை அன்று சென்று வர வேண்டும். அல்லது வியாழக்கிழமைகளில் நீங்கள் இவ்விடத்தில் துளசி மாலையுடன் பெருமாள் காட்சியளிப்பதால் அன்று தரிசிப்பது கோடி புண்ணியத்தை தரும். மொத்தத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களும் வணங்க வேண்டிய பணக்கார கடவுளில் பெருமாள் முக்கிய இடம் வகிக்கிறார். இவ்விடத்தில் சென்றதற்கு பிறகு பல பேருக்கு பல வகையான மாற்றங்கள் நடப்பதை இன்றும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிகப்படியான தொழிலதிபர்கள், சினிமா பிரபலங்கள், விளையாட்டு வீரர்கள் என இன்றும் இக்கோவிலில் விஐபி தரிசனத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்கள் ஏராளம்.